ஹாய், நாம ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வாத்து வாங்கினோம்ல, அந்த வீடியோ போட்டிருப்போம்ல, அந்த வாத்துங்களுக்கு வந்து இங்க வந்து தண்ணி வசதி இல்லை. நீந்த நீந்த தான் நல்லா வந்து வளருங்க. அதுவும் வெயில் வேற, ரொம்பவே தாங்க முடியல, கத்திக்கிட்டே இருக்க மாதிரியே இருந்துச்சா. சரி, அதுக்காக ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி நாங்கள் ஒரு ஐடியா வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இதுதான். எப்படி இருக்கு பாருங்க. எங்க தோட்டத்துக்குள்ளேயே சின்னதா வந்து ஒரு எது பாண்ட் மாதிரி கிரியேட் பண்ணிட்டோம். அதை வந்து கொஞ்சம் ஃபவுண்டைன் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இப்போ வந்து இங்க இருந்து டியூபை விட்டு இங்க இருந்து தண்ணி வருது. அழகா இது நிறையுதா? இது நிறைஞ்சு எக்ஸஸா இருக்க வாட்டர் வந்து அப்படியே நம்ம செடிங்களுக்கும் போயிடும். பாருங்க, பார்த்தோன்னே எல்லாருமே வந்துட்டாங்க பாருங்க. இப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு பாருங்க, வந்துட்டாங்க. தண்ணி சவுண்டு கேட்டோன்னே எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போதான் எங்களுக்கும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. பாருங்க பாருங்க, இங்க பாரு, கட்டு கட்டு கட்டு, ரொம்ப கிட்ட போகக்கூடாது.
தண்ணி வந்துருவாங்க, தண்ணி.